வணக்கம். அனைவருக்கும் மகளிர் தின நல்வாழ்த்துக்கள். என் உடன் பிறந்த சகோதரிகள், என் தாய், என் தாய் போன்று உள்ளம் கொண்ட அனைத்து பெண்களுக்கும், குழந்தை செல்வங்கள், மகளிர் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின நல்வாழ்த்துக்கள் சொல்வதில் பெருமகிழ்வு கொள்கிறேன். மகளிர் தினம் நாம் கொண்டாடுவதற்கான முக்கியத்துவம், தேவை என்ன, எப்போது இந்த தேவை உருவாக்கப்பட்டது, எதனால் உருவாக்கப்பட்டது, யாரால், எங்கு முன்னெடுக்கப்பட்டது அப்படிங்கிறது ஒரு சின்ன பதிவு. நான் வாசித்த வாசிப்பிலிருந்து எனக்கு கிடைத்த சில தகவல்களை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். 1908ல வந்து அமெரிக்காவில பெண் தொழிலாளிகள் முன்னெடுக்கிறாங்க ஒரு போராட்டத்தை. கிட்டத்தட்ட ஒரு 15,000 பெண் தொழிலாளர்கள் வந்து ஒன்று கூடுறாங்க. அவங்களுக்கு வந்து வேலை நேரத்தினுடைய நேர அளவை குறைப்பதற்காகவும், சம்பள உயர்வுக்காகவும், வாக்கு உரிமை பெறுவதற்காகவும் அந்த முன்னெடுப்பு 1908ல முத முத முன்னெடுக்கிறாங்க. இந்த முன்னெடுப்புக்கு பிறகு 1909ல வந்து அமெரிக்கால ஜனவரி 28ஆம் தேதி தேசிய மகளிர் தினமா அறிவிக்கிறதுக்கு அங்கு உள்ள ஒரு சோசியலிஸ்ட் பார்ட்டி வந்து டிக்ளேர் பண்றாங்க. 1910ல வந்து கிளாரா சென்ட்னு சொல்லிட்டு ஒரு சோசியலிஸ்ட் விமன்ஸ் கான்ஃபரன்ஸ் ஒன்ல வந்து உலக பெண்கள் தினம் அனுசரிக்க வேணும் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா அவங்களுடைய கருத்தை வந்து முன்வைக்கிறாங்க, ஒரு டிமாண்ட் வைக்கிறாங்க. 1911ல வந்து ஒரு 4 கண்ட்ரிகள், 5 கண்ட்ரிகள்ல, நாடுகள்ல, ஆஸ்திரியா, டென்மார்க்கு, சுவிட்சர்லாந்து, ஜெர்மனி போன்ற நாடுகள்ல அவங்க வந்து தேசிய மகளிர் தினத்தை டிக்ளேர் பண்றாங்க அந்த 4 நாடுகளிலும். அதுக்கப்புறம் வந்து 1911ல முன்னெடுக்கிறாங்க. 1977ல வந்து யுனைடெட் நேஷன் என்ன பண்ணுது, டிக்ளேர் பண்றாங்க மார்ச் 8ஆம் தேதி வந்து உலக மகளிர் தினம்னு சொல்லி அவங்க வந்து டிக்ளேர் பண்றாங்க. 77ல ஐக்கிய நாட்டு சபை வந்து டிக்ளேர் பண்றாங்க வேர்ல்டு விமென்ஸ் டேன்னு சொல்லிட்டு அந்த மார்ச் 8ஆம் தேதி. இல்ல இன்னும் குறிப்பா இன்னும் ஒண்ணு சொல்லலாம். 1917ல வந்து ரஷ்யால பெண்கள் முன்னெடுக்கும் போராட்டத்தினால ரஷ்யால வந்து மன்னராட்சி முடிவுக்கு வருது. அதனால அந்த பெண்களினுடைய மகளிர் தினம் கொண்டாடுவது வந்து அங்க மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்ச்சியாக அங்க ஒரு அங்கீகரிக்கப்பட்டு அந்த பெண்களுக்கு முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க. இது மிகப்பெரிய முக்கியமான செய்தி. இதுக்கு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, பெண்கள் வந்து ஒவ்வொரு நாடுகள்லயும் வெவ்வேறு நாடுகள்ல இப்ப மகளிர் தினம் வந்து மிகச் சிறப்பா விமர்சையா கொண்டாடுறாங்க. குறிப்பா சொல்ல போனா சைனால வந்து பெண்களுக்கு ஹாஃப் டே ஹாலிடே டிக்ளேர் பண்றான், அரை நாள் விடுமுறை கொடுக்குறான். இந்தியால வந்து நிறைய நிறுவனங்கள், சிறு பெரு நிறுவனங்கள்ல மகளிர் தினத்தை ஒட்டி அவங்களுக்கு கலை நிகழ்ச்சி, அவங்களுடைய திறமைகளை வெளிக்காட்டுவதற்காக சில நிகழ்ச்சிகள்லாம் வச்சு அவங்களுக்கு பரிசு பொருட்கள் கொடுத்து அவங்கள மகிழ்ச்சியாக வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இத்தாலியில வந்து மிமோசான்னு சொல்லி ஒரு ஃப்ளவர் கொடுத்து அவங்கள பாராட்டுவாங்க மகளிரை. ரஷ்யாலையும் அதே மாதிரி பரிசு பொருட்கள், ஃப்ளவர்ஸ் எல்லாம் கொடுத்து மகளிர் தினத்தை அன்னைக்கு எல்லாரையும் சந்தோஷமா மகிழ்ச்சியா அதை கொண்டாடுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. இப்படி ஒவ்வொரு நாடுகள் ஒவ்வொரு மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து மகளிர் தினம் கொண்டாடுவதற்குரிய முக்கியத்துவம் என்னன்னு சொல்ல வரோம்ல. இப்ப எப்படி மகளிர் தினம் ஏன் வந்தது, எந்த தேதியில் வந்தது, எங்கிருந்து இந்த மகளிர் தினம் முன்னெடுக்கப்பட்டது, அப்புறம் எப்போ அதை வந்து அரசு உலக அளவுல வந்து ஐக்கிய நாட்டு சபை அங்கீகரிச்சு அந்த மகளிர் தினத்தை வந்து அறிவிச்சாங்க. அதுக்கு பிறகு இதுக்கு எல்லாத்துக்கும் முக்கியமா என்னன்னா, இதோட முக்கியத்துவம் என்ன, மகளிர் தினத்தோட முக்கியத்துவம் என்னன்னா, பெண் பிள்ளைகளை, மகளிரை, பெண்களை வந்து அவங்களுக்கு இந்த சமூகத்துல எல்லா இடத்துலயும் ஒரு முன்னெடுக்கக்கூடிய அரசியலா இருந்தாலும் சரி, கல்வியா இருந்தாலும் சரி, அவங்களோட ஆரோக்கியங்கள், அவங்களுடைய வேலை வாய்ப்பு எல்லாத்துலயுமே அவங்களுக்கு பங்களிப்பு சமமா கிடைக்கணும், ஆணுக்கு நிகர் பெண் இருக்கணும், எல்லா தளத்திலையும் அவங்கள முன்னெடுத்து கொண்டு வரணுங்கிறது தான் இதோடைய சாராம்சம், இதனுடைய அடிப்படை சித்தாந்தமே இதுதான். அதுக்கு அடுத்து இந்த மகளிருடைய தினத்தை கொண்டாடுவதன் மூலமாக, அவங்களை சிறப்பிப்பதன் மூலமாக அவங்களுக்கு கொடுக்கப்படும் அங்கீகாரங்கள் நம்ம வந்து அரசு மூலமா, அரசியல் மூலமா, அதனுடைய பொருளாதாரத்தின் மூலமா கொடுக்கறதுக்கு மூலமா அவங்கள வந்து நம்ம அடுத்த கட்டத்துக்கு முன்னெடுக்கிறோம். இது வந்து நாம செய்ய வேண்டிய கடமை, கட்டாயம். இது ஒரு விஷயம். இதுக்கு அடுத்து குறிப்பா சொல்ல போனோம்னா, நம்ம வந்து இந்தியாவுல மிகப்பெரிய பிரபலங்கள் இருக்கிறாங்க இல்லையா? இந்தியாவுல முதல் இந்திய பெண்மணி இந்திரா காந்தி பிரதமர், முதல் குடியரசுத் தலைவர் பிரதிபா பாட்டீல் பெண். அது மாதிரி சௌமியா சுவாமிநாதன் அவங்க ஒரு வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன்ல WHOல இருக்கிறாங்க. இந்த மாதிரி அது மாதிரி அவங்க விண்ணுக்கு பேர் என்ன ஆராய்ச்சிக்காக போனவங்க வந்து கல்பனா சாவ்லா, அவங்களெல்லாம் நம்ம நினைவு கூறணும். இந்த மாதிரி நிறைய பெண்கள் வந்து அவங்களுடைய திறமையினாலும் அறிவாற்றலினாலும் அவங்களுடைய தைரியத்தினாலும் உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுல நம்ம எல்லாரும் அரசியல் தளத்துல பார்த்தோம்னா நிறைய பேர், சுஷ்மா சுவராஜ்ல ஆரம்பிச்சு நிர்மலா சீதாராமன், இப்ப நிகழ்கால அரசியல் இதுல தொடர்ச்சியா நிதி அமைச்சரா ஒருத்தங்க ஜெயிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு தமிழ் பெண்மணி. அதே மாதிரி ஜெயலலிதா அம்மா. நம்ம மற்ற விஷயத்துக்குள்ள போக தேவையில்லை, ஆனா ஒரு பெண், ஒரு சிங்கப்பெண் ஒருத்தி ஒரு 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 நாட்டையே ஆளக்கூடிய சக்தி படைச்சவங்க இருக்கிற மாதிரி பழைய காலத்துல வேலு நாச்சியார் அம்மா இருக்கிறாங்க. அது மாதிரி அந்த மாதிரி வரலாற்றுகள்ல இருக்கிற பெண்மணிகளை போல நிகழ்காலத்திலையும் நிறைய பேரை பார்த்திருக்கிறோம். எதிர்காலத்திலையும் இவங்களுடைய வளர்ச்சியும் இவங்களுடைய பங்களிப்பும் இவங்களுடைய முன்னேற்றமும் மிக சிறப்பா இருக்கும், இருக்கணும். அதுதான் முக்கியம். அதுக்கு நாம அரசியல் சார்ந்து பொருளாதாரம் சார்ந்து அவங்களுக்கு எந்தெந்த வகைகளெல்லாம் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கணுமோ அந்த வகைகளை ஏற்படுத்தி கொடுத்து அவங்களுக்கு பாதுகாப்பு உறுதிப்படுத்தணும். அவங்களுடைய அறிவாற்றலை இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வர்றதுக்கு நல்ல கல்விகளை கொடுக்கணும். குழந்தை செல்வங்களை, அதுவும் குறிப்பா பெண் பிள்ளைகளை வந்து கல்வி தளத்துல அவங்களை கல்வி அறிவை புகுத்தி அவங்களுக்கு தன் நம்பிக்கையோடு தனித்துவமா அவங்க இருப்பதற்கான வாய்ப்புகளை எல்லோரும் ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும்ங்கிறது மிகப்பெரிய கட்டாயமான ஒரு செய்தி அந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். அது மாதிரி அரசாங்கங்கள் வந்து குறிப்பா இப்போ நடந்துகிட்டு இருக்கக்கூடிய அரசு வந்து பெண் பிள்ளைகளுக்காக தபால் நிலையங்கள் மூலமா எல்லா பள்ளிகளிலும் உள்ள சிறு குழந்தைகளுக்கு வந்து அது பேர் என்ன, செல்வ மகள் திட்டம், அப்புறம் தங்க மகள் திட்டம் சொல்லி நிறைய விஷயங்களை முன்னெடுக்கிறாங்க. இதெல்லாம் அந்த அந்த வெப்சைட்ல போயிட்டு பெண்களுக்காக என்னென்ன விஷயங்கள் அரசாங்கங்கள் கொடுக்கு அதெல்லாம் வந்து பயன்படுத்தி அவங்களுக்கு கொண்டு செலுத்தக்கூடிய அளவுக்கு நாம முன்னெடுக்கணும். நாம அதை அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து அவங்களுக்கு தெரியப்படுத்தி அவங்களையும் இந்த விஷயத்துல ஒரு எதிர்வரும் காலங்கள்ல சமதளத்துல சம வாய்ப்போடு சம பலத்தோடு அவங்க இருக்கணுங்கிறது வேண்டுகிறேன். அதுக்கு எல்லோரும் ஒத்துழைக்கணும். அரசியல் சார்ந்து பெரிய பெரிய தலைவர்களும் சரி, சமூக ஆர்வலர்களும் சரி, பெற்றோர்களும் சரி, சகோதர சகோதரர்களும் சரி, அந்த பெண் பிள்ளைகளுக்கு அந்த மகளிருக்கு உற்ற துணையா உறுதியை கொடுக்கறதுக்கும் தைரியத்தை கொடுக்கறதுக்கும் நாம் எல்லாரும் முன்னெடுக்கணுங்கிறது இந்த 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 பதிவின் மூலமாக எல்லோரையும் வேண்டி மகளிர் தின நல்வாழ்த்துக்களை அனைத்து பெண் உள்ளங்களுக்கும் அனைத்து தாய்மார்களுக்கும் அனைத்து பெண் பிள்ளைகளுக்கும் தெரிய வாழ்த்துக்களை சொல்லி மகிழ்கிறேன். மகளிர் தின கொண்டாட்டத்தினுடைய ஒரு பகுதியாக எங்களுடைய நிறுவனத்துல பணிபுரியக்கூடிய நீண்ட நாட்களாக நீண்ட காலமாக இருக்கக்கூடிய சீனியர் மோஸ்ட் ஒர்க்கர் எங்களுடைய சகோதரி விமலா அவர்களையும் அவர்களோடு பணிபுரியும் சகோதரி ஜெனிஃபர் அவர்களையும் இந்த நன்னாளில் மகளிர் தின கொண்டாட்டத்தினுடைய சிறப்புகளோடு அவங்களையும் கௌரவிப்பதற்காக நான் இந்த சந்திப்பை ஏற்படுத்தி உள்ளேன். அவர்களோடு ஒரு சின்ன சந்திப்பு. வாங்கம்மா.
வணக்கம்.
வணக்கம் மேம்.
நல்லா இருக்கீங்களா? வாழ்க வாழ்க வாழ்க. உங்க நிறுவனத்துல எவ்வளவு ஆண்டா நீங்க பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க?
20 வருடமாக பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன்.
நீங்கம்மா?
நான் 8 வருஷமா இருக்கேன்.
8 வருஷமா. சோ உங்க நிறுவனத்துல பணிபுரியக்கூடிய அநேகமா ஒரு 15-20 பேர் இருக்கிறீங்க இல்லையா? சோ இந்த நிறுவனத்துல வந்து உங்களோடு சுமார் 10 ஆண்கள் பணிபுரியுறாங்க இல்லையா? அவங்க வந்து உங்களுக்கு எவ்வளவு தூரம் பலமாவும் எவ்வளவு தூரம் ஆதரவாகவும் உங்களுக்கு அவங்களுடைய அர்ப்பணிப்பு, அவங்களுடைய சப்போர்ட் எப்படி இருக்கு?
அவங்க வந்து என்னுடைய உடன் பிறந்தவர்களாக என் கூட 18 வருடமாக பயணம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எங்களுக்கு அவங்க கூட பணிபுரிவதில் மிக்க மகிழ்ச்சியாகத்தான் இருக்குது. எங்களை அவங்க வந்து உடன்பிறப்புக்கு மேலாக சகோதரியாகவும் எங்களை துணையோடு குடும்பத்தில் ஒரு ஆளாக எங்களை கைகோர்த்து எங்களுடைய எல்லா பணிகளிலும் அவங்களும் சேர்ந்து ஒத்துழைப்பினால எங்களோட நிறுவனம் நல்லபடியாக நாங்கள் நடத்தி கொண்டிருக்கின்றோம்.
குடும்பத்துல ஒரு ஆளா
இதுக்கு எங்களுடைய உரிமையாளரும் எங்களுக்கு துணையாக இருக்காங்க. எங்களுடைய முதலாளி அம்மா வந்து ஒரு பெண் அதிகாரி தான். அவங்களும் எங்களோட ஒத்துழைப்பு கொடுத்து நல்லபடியாக நாங்கள் கிட்டத்தட்ட 20 வருடமாக இதில் நான் பணிபுரிந்து கொண்டிருக்கிறேன். எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியாகத்தான் இருக்குது.
நீ உங்களுடைய அந்த டெடிகேஷன், இன்வால்மெண்ட், உங்களுடைய முழுமையான சின்சியர் இதெல்லாம் வந்து பர்ஃபெக்ஷன் ஒர்க்கு, அதெல்லாம் நான் பார்த்து தான் மகிழ்றேன். ஸோ ரொம்ப மகிழ்ச்சி. இந்த தினத்துல உங்களை வந்து சந்திச்சு உங்களோடு என்னுடைய மகிழ்ச்சியை பரிமாறிக்கொண்டு உங்களோடு ஷேர் பண்ணதுல ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னுடைய சார்பா ஒரு சின்ன பரிசு உங்களுக்கு கொடுத்து உங்களை வந்து கௌரவிக்கணும்னு ஆசைப்படுறேன். ஓகே,
நன்றி.
நன்றிண்ணா.
அங்க பாத்துக்கோங்க எல்லாரும். இந்தாப்பா, happy women's day.
Thank you.
Thanks a lot. Happy women's day சகோதரி. Thank you, thank you. அங்க பாருங்க எல்லாரும். எல்லாருக்குமே வந்து எங்க சார்பா, எங்க நிறுவனத்தின் சார்பா சகோதரிகளுக்கு சொல்லுற மாதிரி இந்த நாட்டுல உள்ள, இந்த தமிழ்நாட்டுல உள்ள உடன் பிறந்த பிறவ அனைத்து பெண்களுக்கும் என்னுடைய உள்ளம் நிறைந்த மகிழ்ந்த உள்ளன்போடு சொல்றேன் மகளிர் தின நல்வாழ்த்துக்களை. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.